இந்த ஃபங்க்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜல்லிக்கட்டு உறவுகள் பசங்க மெயினாக அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தா இருக்கிறதுக்கோசரம் தான் இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறோம்.
சரிங்கண்ணா. ஆ பிஸ்னஸ் தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஜல்லிக்கட்டு மேலே ஒரு ஈர்ப்பு வந்து எப்போனா இதுக்குள்ள முத முதல்ல வரீங்க ஜல்லிக்கட்டு ஃபீல்டில்?
பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பன்னெண்டு காலை இருக்குது.
சரிங்க.
நடு
முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு காலை வாங்கினீங்க. முதல்ல முதல் வாட்டி முதல் காலை முதல் வாட்டி ஆகும்போது அந்த அனுபவம் எப்படிண்ணா இருந்துச்சு?
ரொம்ப என்ன சொல்கிறது, எக்ஸைட்டடாக இருந்தது. அதாவது அவர்கிட்ட இருந்து தான் இந்த பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு.
சரிங்க சரிங்கண்ணா.
ஏன்னா அப்போ வந்து மாமா மாடு வாங்கிட்டு வரப்போ எங்கள் அம்மா தான் வந்து ஆர்த்தி எடுத்து எல்லாம் பண்ணுவாங்க.
சரிங்க
ஸோ அதுலேருந்து தொடர்ச்சி தொடர்ச்சியாக அதை போய் போய் தான் பழக்கம் ஏற்பட்டது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கக்கூடாது எந்த இடத்துலையும்.
சரிங்கண்ணா.
இங்கே மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருந்தாலும் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இருந்ததுனால தான் இதை எடுக்க முடிஞ்சிச்சு.
சரிங்கண்ணா.
பசங்களுக்கு நல்லதும் சொல்லி தருவார், இது தப்புனா தப்புன்னு சொல்லுவார்.
சரிங்கண்ணா.
இவன் வந்து இவன் தெரிஞ்ச பையன், இவன் தப்பு பண்ணிட்டான் காப்பாற்றுன்னு நினைக்க மாட்டார். இது தப்புனா நீ தப்பு அனுபவி, அந்த மாதிரி கேரக்டர். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அண்ணனை வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தான் சொல்லுவாங்க. ஜல்லிக்கட்டில் வந்து எப்போவுமே பசங்க ஒன்றா தான் இருப்பாங்க எல்லாரும்.
சரிங்க. ஆனால் இங்கே இன்னைக்கு இந்த நம்ம இந்த இங்கே இந்த இடத்துக்கு யார் யார் நான் வந்திருக்கேன் அவங்கள பற்றி அப்படியே அண்ணன்களை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணன் கஜேந்திர அண்ணன் வந்திருக்காரு, அப்புறம் மணி அண்ணன் வந்திருக்காரு, ட்ரிபிள் எஸ் சதீஷ் அண்ணன் வந்திருக்காரு, அப்புறம் அன்பு வந்திருக்காப்புல, அப்புறம் ம இது மனோஜ் ஸ்டுடியோ வந்திருக்காப்புல, அப்புறம் சாலப்பிள்ளை ராஜா பிரதர் வந்திருக்காப்புல, அதுக்கப்புறம் இன்னும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துட்டு இருக்காங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
மதுலேருந்து ராம் வந்துட்டு இருக்காப்புல.
ஆ
ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்டும், அதாவது ஜல்லிக்கட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க சொந்தமும் வந்து பந்தமும் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு.
ஆ
இதுதான் வாடி, இப்படி தான் இருக்கும் அப்படின்லாம் தெரியாது. போவோம், மாடை வைப்போம், அங்கேருந்து முன்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்துருவோம்.
சரிங்க.
வாடிக்குள்ளே போய் மாடை வைக்கிறது அதுதான் முதல் டைம் முதல் டைம் அவுக்கிறது.
முதல் டைம்.
அது பேர் குட்டி புள்ளின்னு வச்சுருந்தோம்.
சரிங்கண்ணா. ஆ
அது மாமாட்டது அம்மா பேரில் அவுத்துது. அது முத முதல்ல அவுத்துது.
சரிங்கண்ணா.
அதுவும் திருச்சி நோல்பட்டில் தான் அவுத்தோம் நாங்கள். அம்மா மாடு வாங்கிட்டு வரப்போ எங்கள் அம்மா தான் வந்து ஆர்த்தி எடுத்து எல்லாம் பண்ணுவாங்க.
சரிங்க.
ஸோ அதுலேருந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க தான் அவங்க தான்லாம் இல்லை, எல்லாருமே பொது.
ஆ அண்ணா வணக்கம் உறவுகளே.
எல்
நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோத்து வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கொடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி இந்த பதிவில் நம்ம எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அஞ்சு ரோடு பாலாண்ணனோட கட்டுத்தரைக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம வருடத்துக்கு ஒரு முறை ஜல்லிக்கட்டு சொந்தங்கள்லாம் ஒன்றா கூப்பிட்டு ஒரு கலந்தாய்வு நடக்கும். அந்த அன்னை அந்த மாதிரி நீங்கள் இந்த வருஷம் இங்கே வந்திருக்கோம் அண்ணன் பாலாண்ணன் கட்டுத்தரைக்கு. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா உங்களை பற்றி அப்படியே ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்கண்ணே.
என் பேர் பாலா, ஆனால் முழு பேர் பாலச்சந்தர்.
சரிங்கண்ணா. ஆ
ஸோ நம்ம வந்து பிஸ்னஸ் தான் போயிட்டுருக்கு.
சரிங்கண்ணா.
இந்த ஃபங்க்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜல்லிக்கட்டு உறவுகள் பசங்க மெயினாக அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தா இருக்கிறதுக்கோசரம் தான் இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறோம்.
சரிங்கண்ணா. ஆ
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க தான் அவங்க தான்லாம் இல்லை, எல்லாருமே பொது, எல்லாருமே ஒன்று.
சரிங்கண்ணா. ஆ ஆனால் இப்போ இங்கே பார்க்குறேன், இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சில இப்போ நம்ம இந்த வட மாவட்டத்தில் இருக்க அனைத்து எல்லா ஏரியாவில் இருக்குமே எல்லா மெயினான ஆளுங்க எல்லாருமே இங்கே ஒன்றா இருக்காங்களா?
ஆமாம், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா ஆளுங்களும் வந்துட்டு தான் போகிறாங்க.
சரிங்க.
எல்லாருமே நம்ம நண்பர்கள், அதனால தான்.
ஆனால் இந்த ஜல்லிக்கட்டுனால இந்த வர பழக்க வழக்கத்தை பற்றி சொல்லுங்கண்ணா. ஏன்னா இன்னைக்கு இந்த பழக்க வழக்கத்தினால தான் இந்த நம்ம இந்த ஜல்லிக்கட்டு ச பயணமே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அந்த பழக்க வழக்கத்தை பத்தி சொல்லுங்கண்ணா அப்படியே.
ஜல்லிக்கட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பழக்கத்தில் உண்மையான பசங்க தான் எல்லாருமே இருப்பாங்க.
சரிங்கண்ணா.
ஸோ ஒருத்தர் ஒருத்தரவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் சரி.
ஆ சரிங்கண்ணா.
அதான் சொல்லுவாங்களே, ஒன்றுபட்டு தான் இருக்கணும்னு. அதனால தான் நான் தனியாக மாடு அவுக்க ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினேழில்.
பதினேழுங்களா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழில் அவுக்க ஆரம்பித்தேன்.
சரிங்க
அதுக்கு முன்னாடி நிறையா வந்து பார்த்திங்கன்னா மாமா கூட போய் தான் அவுத்துருந்தோம் தனியாக. அவங்க அதுக்கப்புறம் ஆரம்பித்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி வந்துகிட்டே இருக்குது.
சரிங்க. நீங்கள் மொதல் பட்டு.
நவல்பட்டில் தான் அவுத்தோம்.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ அன்னைக்கு ஒரு காலம் இல்லை இருந்துச்சு, இன்னைக்கு எத்தனை காலம் நம்மள்ட்ட இருக்குது?
என்ன முடியாத அளவுக்கு எல்லாத்துலேயும் காலில் இருக்குது நம்ம பசங்கள்கிட்ட. ஏன்னா பிரித்து பார்க்கல நான்.
ஆ எல்லா காலையும் நம்ம காலைங்க தான்.
ஆமாம், அதாவது தம்பிகிட்ட ஒரு காலை இருந்தாலும் என் காலை தான், என்கிட்ட இருக்க காலையும் தம்பி காலை தான். அந்த மாதிரி எல்லா காலையும் நம்ம பசங்கள்ட்ட இருக்கிறது எல்லாமே நம்ம காலை தான்.
சரிங்கண்ணா
தனிப்பட்ட முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பன்னெண்டு காலை இருக்குது.
சரிங்கண்ணா
நடுவில் கொஞ்சம் நிறைய காலெல்லாம் இருந்தது, அது கொஞ்சம் கொஞ்சம் பசங்கள்கிட்ட அப்படி இது பண்ணியாச்சு.
சரிங்க. ஆனால் இப்போ இந்த நம்ம சேலம் இப்போ இந்த சிட்டிக்கு நடுவில் இப்போ கடுத்துல ரெடி பண்ணி காளைங்க வளர்த்துட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்குண்ணா?
ம் ம்
ஏன்னா இப்போ நிறைய பேர் வில்லேஜில் காளைங்க வளர்க்கறது சாதாரணமான விஷயம். அந்த அந்த இடத்துல இந்த சிட்டியில காளைங்க வளர்க்குறது எவ்வளோ இங்கே கஷ்டம்லாம் இருக்குண்ணே?
அதாவது இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. அதாவது நம்ம நினைக்கிறோம் சேலம் மாவட்டத்தில் வந்து அவுட்டரில் தான் மாடு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா நிறைய ஜல்லி மாடு வச்சுருக்காங்க.
சரிங்க. இங்கே தெரியறது இல்லை.
ஆனால் வெளியில் யாரும் தெரியல. என்ன காரணம்னா ஒவ்வொருத்தரால டோக்கன் வாங்கிட்டு எல்லாரும் அடைக்க முடியாத இருக்கிற பிரச்சனையில தான் அந்தந்த மாடு அப்படி நின்று போயிடுது. ஸோ நம்ம வந்து ஏதோ ஒன்று, நான் எனக்கே நிறைய டைம்லாம் டோக்கன் வந்து அப்போது டோக்கன் சிஸ்டம் முன்னாடி இருக்கப்பெல்லாம் இல்லாதப்பெல்லாம் மாடை வந்துருக்கோம்.
சரிங்கண்ணா.
டோக்கன் வந்து ஆன்லைனில் போட்டாங்க, டோக்கன் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை.
சரிங்கண்ணா.
ஏதோ ஒன்று ரெண்டு மாடு வச்சு தான் ஓட்டுறோம். ஆனால் அவ கூட நினச்சேன்னு வச்சுங்களேன், வருஷம் ஃபுல்லாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வாடி வச்சாலும் அவுக்கிறதுக்கு மாடு இருக்குது.
மாடு இருக்கு. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த இந்த கிராமத்தின் சைடுன்னு பொறுத்தவரை எடுத்துட்டா மாடுகளுக்கு வைக்கலும் சரி புல்லும் சரி கிடைச்சிரும். அந்த ரீதியில் இங்கே சிட்டியில் எப்படிண்ணே கிடைக்குது?
இங்கே எல்லாமே கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது.
ஆ சரிங்க. ஏன்னா இப்போ நம்ம கட்டுத்தரைன்னு பார்த்தீங்கன்னாவே சுற்றிலும் வீடுங்க தான் இருக்குது, உள்றதா இருக்குது, இங்கே எல்லாமே கிடைக்குதுண்ணே.
வைக்கல்லேருந்து. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே கிடைக்குது. இங்கே சுற்றி எல்லாமே கிடைக்குது.
சரிங்கண்ணா
அதுக்கு தீவனத்துலேருந்தும் சரி, தட்டுலேருந்தும் சரி, வைக்கப்புல்லேருந்தும் சரி, எல்லாமே சிட்டியில் கிடைக்குது.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, நம்ம சில நேரங்களில் வந்து என்னென்னா இந்த அன்சீசன் டைமில் வந்து வைக்க வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி வர்றது மட்டும்தான் லேட் ஆகிடுது.
இல்லை
ஸோ இப்போ நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நவம்பர் டிசம்பர்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வைக்க கிடைக்காது. அது என்ன பண்ணுவாங்க, ஸ்டாக் ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆமாண்ணா, நல்ல டைமுங்கிறனால.
மழை டைம்னால ஹோல்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் தான் கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும்.
சரி சரிங்கண்ணா சரிங்க.
ஸோ வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஆனால் இப்போ இந்த ஜல்லிக்கட்டுல இப்போ நீங்கள் நிறைய ஜல்லிக்கட்டு பார்த்தீங்க, நீங்களும் நிறைய ஜல்லிக்கட்டு ஸ்பான்சர் பண்ணீங்க. அந்த விதத்தில் நீங்கள் ஜல்லிக்கட்டுல பார்க்குற நிறை குறைனா எந்த மாதிரிண்ணா பார்க்குறீங்க?
அதாவது நிறைன்னு பார்த்தீங்கன்னா பசங்க பசங்க இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ஆ ஆ பசங்க தான். அதே தானே.
எல்லாருமே வந்து உண்மையான பசங்க. குறைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன ஈகோஸ் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கக்கூடாது. ஓ இது இல்லையா இன்னொன்று அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு போயிட்டா சரியாக போயிடும்.
சரிங்கண்ணா.
அந்த ஈகோஸ் மட்டும் யாருக்குள்ளேயும் யாருக்குள்ளேயும் வரக்கூடாது.
ஆ சரிங்கண்ணா.
அது மட்டும் இருந்தால் போதும்.
ஆனால் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல முத முதல்ல எல்லாருமே இன்னைக்கு நம்ம மாடு வளர்க்குறதும் சரி எல்லாருமே போராடி ஜல்லிக்கட்டை மீட்டு எடுத்தோம். அதுங்களுக்கு முக்கியமான ஒரு காரணம்னா இந்த மாணவ மாணவிகள் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மெரினாவிலையும் சரி உலகம் எங்கும் போராடினாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புனா என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கக்கூடாது எந்த இடத்துலையும்.
சரிங்கண்ணா.
இங்கே மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருந்தாலும் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இருந்ததுனால தான் இதை எடுக்க முடிஞ்சிச்சு.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த மாணவ மாணவிகள் வந்து சப்போர்ட்டாக நிற்கணும் எதிர்காலத்துலேயும்.
சரி சரிங்கண்ணா. அண்ணா அப்படியே அண்ணனை பத்தி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, நம்ம கஜேந்திரன் அண்ணனை பத்தி.
கஜா அண்ணனை பற்றி சொல்லணும்னா தமிழ்நாட்டில் தெரியாத ஆளே கிடையாது. அண்ணன் வந்து என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விஷயமும் சரி பசங்களுக்கு நல்லதும் சொல்லி தருவார், இது தப்புனா தப்புன்னு சொல்லுவார்.
சரிங்கண்ணா.
இவன் வந்து இவன் தெரிஞ்ச பையன், இவன் தப்பு பண்ணிட்டான் காப்பாற்றுன்னு நினைக்க மாட்டார். இது தப்புனா நீ தப்பு அனுபவி, அந்த மாதிரி கேரக்டர். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அண்ணனை வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தான் சொல்லுவாங்க. அந்த தான் அண்ணன்.
சரிங்க. அண்ணா நம்ம ச- அன்பு அண்ணனை பத்தி அப்படியே சொல்லுங்க.
அன்பு அன்பு க நாங்கள் வந்து ஒரு இது அடிக்கடி ஒரு விஷயம் வச்சு கூப்பிடுவோம் அன்பை, பால் சென்டர் அன்பரசன் தான் கூப்பிடுவோம்.
ஆ
ஏன்னா வந்து அன்பு வந்து ரொம்ப தங்கமான பையன். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காத ஒரு மனுஷன்.
சரிண்ணா, அதே தான் அதுதான்.
நல்ல தம்பி, நல்ல உழைப்பாளி, நல்ல படை இருக்கு, நல்ல என்ன சொல்கிறது, தங்கமான பையன்.
சரிங்க.
அப்புறம் ட்ரிபிள்ஸ் அதான் அண்ணன் இருக்காரு சதீஷ் அண்ணன்.
திருவிழா சதீஷ் அண்ணன்.
சதீஷ் லால் சதீஷ் அண்ணன் சொன்னாவே மறை குரூப்ஸ் ட்ரிபிள் சதீஷ் அண்ணன் சொன்னாவே தெரியாது, ஆளும் கிடையாது.
சரிங்கண்ணா.
அண்ணன் வந்து அதே மாதிரி தான் தங்கமான மனுஷன். ஜல்லிக்கட்டுனா மொதல் ஆளாக வந்து நிற்கிற மனுஷன். வேறு எதனாலும் சரி, அண்ணன் நேற்று கூட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணப்போ அந்த ஒரு விஷயம் இருக்குது முடிச்சுட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னாரு. எந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லிட்டோன்னா முன்னாடியே வந்துடுவார். ஜல்லிக்கட்டுக்கோசரம் எதுனாலும் பண்ணுவார்.
அண்ணா நம்ம கல்லூரி மணி அண்ணன்.
மணி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் சரி, அண்ணா எங்கே இருக்கீங்கன்னா கோயிலில் இருந்தால் கூட ஃபோன் அட்டன் பண்ணிட்டு அண்ணா இந்த மாதிரி வாடி இருக்கேண்ணா, சரி நான் பார்த்துலாம் போயிடலாம், அந்த மாதிரி கேரக்டரு. அண்ணன் வந்து அவரும் அதே மாதிரி தான். இந்த சைடு லால்குடி இந்த சைடெலாம் அண்ணன் பார்த்துட்டாருன்னா கண் கள்ளக்குறிச்சி சைடு அண்ணன் தான்.
சரிங்கண்ணா.
அண்ணன் எல்லாமே அந்த அதாவது எதுவும் கிடையாது அந்த சைடெலாம். இப்போ சாலைப்பாளையம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜா பிரதரு அவரும் அப்படி தான்.
ஆ
ஆனந்தம் பிரதரும் ஆனந்த் பிரதரு சவணம் ஆனந்த் பிரதரு அவர் அந்த சைடு.
ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணா, ஆனந்த் அண்ணன். சரிங்க.
ஸோ சிவாஜி பிரதர் இருக்கார் தம்மம்பட்டியில், அவர் அதே மாதிரி தான். அவர்கிட்டையும் நல்ல படைகள், நல்ல உண்மையான பசங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
நம்ம மனோஜ் அண்ணனே.
மனோஜ் அண்ணனும் அப்படி தான். திரு மனோஜ் ஸ்டுடியோ
அண்ணன் நம்ம அண்ணனை பத்தி அப்புறம் கோச்.
கோச். அதாவது இதுதான் மெயினாக நான் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது இந்த இப்போ எல்லாருக்குமே வந்து வச்சுக்கோங்க, எடுத்தோடனே டக்குன்னு ஆக முடியாது, கிடையாது.
சரிங்கண்ணா. ஆமாம்,
அதாவது ஒரு வீடு நீ கட்டினா கூட பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
அதேதான்.
அந்த பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்க்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு நாலு பேர் சொல்கிறேன். இவங்க தான் எனக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் முன்னிலேருந்து எல்லா வரைக்குமே பண்ணுறது. ஃபஸ்ட்டு கோச் நம்ம அதான் வேலன்.
வே வேலன்.
அப்புறம் என்னுடைய மாப்பிள்ளை என்ஆர்டி, என் மாப்பிள்ளை என்ஆர்டி செல்வா. இவன் மூணாவது தாமோன்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது முன்னாடி இருக்க மாட்டான், ஆனால் பின்னாடி இருந்து எல்லாம் செய்வான். பேர் வந்து ராம் அண்ட் முனிகேஷ். முனிகேஷ் தான் தாமோன்னு சொல்கிறது. ராம வந்து முதல்ல இருக்கவர். முனிகேஷ், செல்வா, ஐ மீன் என்ஆர்டி தான் உங்களுக்கு தெரியும், செல்வான்னு நாங்கள் கூப்பிடுவோம். அப்புறம் நம்ம கோச், இவங்க மூணு பேர் தான். அதாவது நான் தனிப்பட்ட முடிவு எதுவுமே எடுக்க மாட்டேன்ப்பா. ஒரு விஷயம் நான் மாடு எடுக்கிறேன், இந்த மாடு செய்யுமா செய்யாதா, கட்டுமா கட்டாதா பார்க்கறதுக்கே நாங்கள் நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து முடிவு எடுத்தால் மட்டும்தான் மாடை எடுப்போம்.
சரிங்கண்ணா.
அதுதான். ஸோ இவங்க நாலு பேருமே நாலு பில்லர்ஸ் மாதிரி எனக்கு.
ஆனா நம்ம சசி அண்ணனை பத்தி அப்படியே வந்து
ஆ இப்போ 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 பார்த்தீங்கன்னா இப்போ செலெக்ஷன், இப்போ அதை நம்ம சொல்ல தெரியுமா, ஒரு விஷயம் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணணும்.
சரிங்கண்ணா.
பேஸ் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமேட்டு ஃபீல்டு ஒர்க், ஃபீல்டு ஒர்க்கில் ஃபீல்டில் வந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு மாதிரி. ஸோ பசுபதி, சசி, சேகர்.